ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று விருத்தாச்சலத்தை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு.எம்.ஜீவா, திருமதி.ஜே.துர்காதேவி அவர்களின் அன்பு மகள் J.ஆதிரா அவர்களின் மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இரவு உணவு வழங்கினார்கள். குழந்தை ஆதிரா மற்றும் குடும்பத்தினர் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம் மற்றும் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்தி மகிழும் பாட்டி எம் பரமேஸ்வரி, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு.
பிறந்த நாளை முன்னிட்டு இந்த ஆசிரமத்தில் வதிக்கும் வசிக்கும் முதியோர்களுக்கு நல்ல ஆகாரம் தந்து மகிழ வைத்த உங்கள் உள்ளங்களுக்கு எங்கள் மனமுவந்த நன்றி அறிவித்துக் கொள்கிறோம். அதனால் அந்த மூன்றாவது பிறந்த நாள் சந்திக்கும் குழந்தையின் உடலுக்கு எந்த நோய் நொடி இல்லாமல் கடவுளின் ஆசீர்வாதமும் கிருபையும் கிடைக்க அனுதினம் பிரார்த்திக்கிறோம். அவர்கள் பெற்றோர்கள் நல்ல அன்போடு ஆதரவோடு குழந்தையை நல்ல விதத்தில் படிக்க வைத்து முன்னேற கடவுளின் ஆசீர்வாதம் கிடைக்க பிரார்த்திக்கிறோம். மிக்க நன்றி, நன்றி, நன்றி.
நல்லா வாழ்க. என் பொண்ணு நல்லா கு குளிர படிக்கணும், நல்லா சாப்பிட்ணும், நல்ல குடும்பம் வளரணும்டா ஆண்டவரே. என் தாயை தகப்பன், தாத்தா, ஆயா, அப்பா, மாமன் எல்லாம் சுகமாக இருக்கணும் ஆண்டவரே. எங்களுக்கு இப்போ சாப்பாடு கொடுத்தாங்க, நாங்கள் சாப்பிட்டோம். குறையும்.
மூன்றாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு.ஜீவா சார், திருமதி.துர்காதேவி மேம் இவர்களின் மகள் ஆதிராவிற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.